Shanmuga Pandian நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் எவ்வளோ அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ நம்ம படைத்தலைவன் திரைப்படம் நாளுக்கு நாள் வந்து வேர்ட் ஆஃப் மவுத்தில் ரொம்பவே வந்து பிக்கப் ஆகி ஸோ வசூல், அதாவது வீக் டேஸ், வீக் எண்டு வேறு, வீக் டேஸ் வேறு. ஸோ வீக் எண்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு வசூல் தான். அதேமாரி அதுக்கு ஈக்குவலாக வந்து இந்த வீக் டேஸ்லேயே வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. நேற்று திங்கக்கிழமை ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வந்து பெற்றுச்சு தமிழ்நாட்டில். அதே போல் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் ஐந்தாவது நாள் ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒரு கலெக்ஷன் வசூல் வந்து வந்திருக்கு. ஸோ உண்மையிலேயே வந்து படைத்தலைவன் திரைப்படம் நல்லாவே வந்து விமர்சனங்கள் சூப்பராக வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ தேமுதிக தொண்டர்கள், தேமுதிக ரசிகர்கள், விஜயகாந்த் ரசிகர்கள், சண்முகபாண்டி ரசிகர்கள் இதெல்லாம் வந்து விட்டு தள்ளுங்க. காமன் ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை கூட்ட கூட்டமாக குடும்ப குடும்பமாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் உண்மையிலான ஒரு சூப்பரான ஒரு வெற்றி அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஏன்னா ஆயிரம் தான் ஒரு பெரிய திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு சிறிய திரைப்படமாக இருக்கட்டும், ப்ரொமோஷன் அப்படின்றது ரொம்பவே வந்து முக்கியம் தான். ஆனால் ப்ரொமோஷனை விட ஸோ இந்த திரைப்படத்தோட கண்டென்ட்டும் ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு கதையும் வந்து முக்கியம். அது படைத்தலைவன் திரைப்படத்தில் வந்து இருக்குது. அதனால தான் இந்த திரைப்படத்தை கூட்ட கூட்டமாக இன்னமும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை இன்னைக்கு ஐந்தாவது நாள் அதிகப்படியாக எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும். இது உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன் செவ்வாய்க்கிழமை கலெக்ஷன். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக குடும்ப மக்கள் குழந்தை குட்டியோட இந்த திரைப்படத்தை வந்து கூட்ட கூட்டமாக ரசித்து கண்டு மகிழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு அதிரடி கமர்ஷியல் திரைப்படமாக இருந்தாலும் ஸோ ஒரு யானை, குரங்கு, நாய் இந்த மாரி பெட் அனிமல்ஸ் வச்சு ஸோ விலங்குகளை வச்சு திரைப்படம் வந்து எடுத்தாலே நிறைய பேத்துக்கு வந்து பிடிக்கும். அதுக்கு உதாரணம் ஸோ அன்னை ஒரு ஆலயத்திலேருந்து கும்கி திரைப்படம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படங்கள் வந்து இருக்கு. அதோட தொடர்ச்சி அந்த படைத்தலைவன் திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல், ஒரு சூப்பரான ஒரு எமோஷனல் கலந்த ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக வந்து கொடுத்ததால இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றியை தாண்டி ஒரு மாபெரும் வெற்றியாக வந்து அமைந்து விட்டது. அதே போல தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக மற்ற மாநிலங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஐந்தாவது நாள் கலெக்ஷன் ஏழு லட்சத்துக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. இதுவும் உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஏன்னா தமிழ்நாடு தான் வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போவும் கூட நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் மாவட்ட மாவட்டமாக வந்து நிறைய திரையரங்குகளில் ரசிகர்களோட கண்டு மகிழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சண்முக பாண்டியன் வந்ததுக்காகலாம் வந்து யாரும் தியேட்டரில் வந்து படத்தை பார்க்கல, உண்மையிலே படம் நல்லா இருக்குனால தான் வந்து கூட்ட கூட்டமாக வந்து படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் அப்படி கிடையாது, பெருசாக ப்ரொமோஷன்லாம் வந்து இல்லை. ஸோ அதுக்கே வந்து இந்த ஐந்தாவது நாளில் ஏழு எட்டு லட்சம்லாம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய கலெக்ஷன் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் அடுத்து வெளிநாடு ஓவர்சீஸ்லேயும் ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக எட்டு லட்சத்துக்கும் மேலே வந்து கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு, அபோவ் எயிட் லேக்ஸ் மேலே. ஸோ வெளிநாடுகள்லையும் சண்முக பாண்டியன் அவர்கள் திரைப்படம் ஐந்தாவது நாளில் ஸோ இந்த அளவு கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா உண்மையிலே இது ஒரு பெரிய ஒரு சம்பவம் அப்படின்னு தான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வந்து கேப்டனுக்காக நிறைய பேர் வந்து சொன்னாலும் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பு ஹார்ட் ஒர்க் வந்து நிறைய வந்து இருக்கு. மற்ற ஆர்டிஸ்ட்டும் வந்து ரொம்ப வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க, கஸ்தூரி ராஜா, கருடாராம் உட்பட. மொத்தமாக இந்த ஐந்தாவது நாள் கலெக்ஷன் மட்டுமே உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு.
நைன்ட்டி லேக்ஸ் வரைக்கும். ஸோ ஒரு மிகச்சிறந்த ஒரு கலெக்ஷனாக வந்து அமைந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் ஐந்தாவது நாளில். ஸோ இந்த திரைப்படம் உண்மையிலேயே வந்து சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படம், நல்ல ஒரு லாபத்தை கொடுத்த திரைப்படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் இந்த ஐந்தே நாள்லேயே. ஏன்னா இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, தயாரிப்பு செலவு ரொம்ப கம்மி. அதை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு வசூல் தான். ஸோ ஐந்து நாள் மொத்த வசூல் அதிகப்படியாக ஃபைவ் பாயிண்ட் நைன் க்ரோர் வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு, அஞ்சு புள்ளி ஒம்பது கோடி வரைக்கும். இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த படத்தை தயாரித்த அந்த தயாரிப்பு செலவு வந்து நெருங்கிருச்சு இந்த திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தோட ரைட்ஸ் போச்சு பார்த்தீங்களா தேட்டருக்கு, அந்த ரைட்ஸை விட ஷேர் வந்து பல மடங்கு வந்து அதிகமாக கொடுத்துருக்கு, கொடுக்க போகுது இந்த படத்தோட திரைப்படம். ஏன்னா வந்து இப்போ இருபதாம் தேதி தான் தனுஷ் திரைப்படம், அதேமாரி ஸோ நம்ம டிஎன்ஏ அதர்வா திரைப்படம் அப்படி இப்படின்னு வரப்போகுது. அது வந்தாலும் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு திரையரங்கெல்லாம் நல்லா வந்து ஓடும். ஸோ பொறுத்திருந்து பாருங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறது நடக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்ல அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.